ஒரு சகோதரர் கொழும்பிலிருந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, தற்போது நம்முடைய சமூக சூழ்நிலைகளில் பலவிதமான நிகழ்வுகள், வைபவங்கள் நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக பாடசாலைகள்ல பேக் டு ஸ்கூல் என்ற பேர்ல, பாடசாலைகளின் பழைய மாணவர்கள் சந்திப்பு என்ற பேர்ல ஒரு நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்விற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? இந்த நிகழ்வில் பங்கு பெறுவதற்கும் கலந்து கொள்வதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா என்று கேட்கிறார். இந்த பேக் டு ஸ்கூல் என்ற பேர்ல தற்போது சமூகத்துல ஒரு பழைய மாணவர்கள் ஒன்று சேர்ந்து சந்தித்து சங்கமித்து பாடசாலை அபிவிருத்தி பணிகளுக்காகவோ அல்லது பழைய மாணவர்களுடன் நட்பு உறவாடி கொள்வதற்காகவோ பல நோக்கங்களுக்காக வேண்டி ஒன்று சேரக்கூடிய ஒரு பழக்கம் சமூகத்தில் இருக்கிறது. அப்ப இந்த நடைமுறை, இந்த பேக் டு ஸ்கூல் என்ற பேர்ல இந்த நடத்துற நடைமுறை மார்க்கத்துக்கு உட்பட்டதா இல்லையாண்டு அந்த சகோதரர் கேட்கிறார். ஒரு விஷயம் மார்க்கத்துக்கு உட்பட்டதா இல்லையா என்று பார்ப்பதற்கு, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா என்பதை சொல்வதற்கு அந்த நிகழ்வுல என்ன நடக்குது, எந்த நோக்கத்துக்காக அது ஒன்று சேரப்படுகிறது, எத்தகைய நிகழ்ச்சி நிரல்கள் அந்த நிகழ்விலே நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை வைத்துதான் ஒரு முடிவை நாங்கள் எடுக்க முடியும். இந்த பேக் டு ஸ்கூல் என்ற பேர்ல பொதுவாக அந்த கன்செப்ட் எப்படி உருவாகிச்சுன்னு சொன்னா, ஒரு பாடசாலையில பழைய மாணவ மாணவிகள் படித்து தற்போது பல உத்தியோகங்கள்ல பல ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோடு மதிப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் படித்த பாடசாலை ரொம்ப வறுமையிலும் அடிப்படை வசதிகள் குறைவான ஒரு பாடசாலையாகவும், அல்லது இந்த பாடசாலையில் பல அபிவிருத்தி பணிகளுக்கு உதவி தேவைப்படக்கூடிய ஒரு நிலையிலும் ஒரு பாடசாலை காணப்படும். தான் படித்த பாடசாலைக்கு நான் சென்று அந்த பாடசாலையை அபிவிருத்தி செய்வதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் நான் படித்த நன்றி கடனுக்காக வேண்டியாவது அந்த பாடசாலையை அபிவிருத்தி செய்தால் எனக்கு நன்மை கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்துலதான் இந்த பேக் டு ஸ்கூல் என்ற பேர்ல ஒரு நிகழ்வு சமூகத்தில் ஆரம்பமானது. அப்போ ஒருத்தர் மட்டும் போய் பாடசாலை அபிவிருத்தி பணி செய்வதாக இருந்தால் அது குறைந்த அளவில் தான் இந்த அபிவிருத்தி பணி நடக்கும். அப்ப இது போன்று தன்னுடைய காலத்தில் படித்த பல மாணவர்களை ஒன்று சேர்த்து படித்த பாடசாலையில என்ன குறைபாடு இருக்குது, எந்த அபிவிருத்தி பணியை நாங்கள் தற்போது மேற்கொள்ள வேண்டும், கல்வியை மேன்மைப்படுத்துவதற்கு அந்த பாடசாலைக்கு எந்த விதத்தில் நான் உதவலாம் என்ற வகையில ஒருத்தர் வந்து சிந்தித்து பல மாணவர்களை ஒன்று திரட்டி அந்த அவனோட சமகாலத்துல படித்த மாணவர்களை சேர்த்து கொண்டு இந்த அபிவிருத்தி பணியை நிறைவேற்றினால் சிறப்பா இருக்கும் என்ற கருத்துல ஒன்று கூடினார்கள் என்று சொன்னால், அப்படி ஒன்று கூடி அந்த பாடசாலையில என்ன குறைபாடு இருக்குது அதை பார்த்து பொருளாதார ரீதியாகவோ அல்லது மனித வளங்கள் ஊடாகவோ அல்லது வேறு விதத்தில் அந்த பாடசாலையில் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விதத்திலோ ஏதாவது ஒரு நன்மையை செய்வார்கள் என்று சொன்னால் மார்க்கத்துல இது வந்து தடுக்கப்படாது. என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு சொல்கிறான், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், தீமையிலும் வரம்பு மீறும் காரியங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள். வத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்று திருக்குர்ஆன்ல 5வது அத்தியாயத்தில் 2வது வசனத்துல அல்லாஹ் சொல்றதை நாங்க பார்க்கிறோம். அப்ப நல்ல காரியமாக இருந்தா பாடசாலையில அபிவிருத்தி பணி, ஒரு கட்டிடம் கட்ட வேண்டி இருக்குது, ஒரு நூலகத்தை கட்ட வேண்டி இருக்குது, அல்லது ஒரு ஆய்வுக்கூடம் கட்ட வேண்டி இருக்குது, ஒரு லெப்பை கட்டணும், ஒரு லைப்ரரியை கட்டணும், அல்லது பாடசாலைக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறையா இருக்கிறாங்க, ஆசிரியர்களை எந்த துறையிலிருந்து தெரிவு செய்து எப்படி அந்த பாடசாலைக்கு நியமனத்துக்கான ஏற்பாடுகளை அரசு உத்தியோகத்தவர்களை அணுகி செய்து கொள்ளலாம், ஜோனல் எஜுகேஷன் ஆபீஸை அணுகி, கல்வி வலய நிலையங்களை அணுகி எப்படி ஒரு இந்த ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யலாம், அல்லது இந்த பாடசாலைக்கு நவீன தொழில்நுட்பம் உள்ளடக்கிய கணினி வசதிகள் தேவை, அல்லது இந்த பாடசாலை மாணவர்களுடைய வருகை ரொம்ப குறைவாக இருக்கிறது, காரணம் வறுமையாக இருக்கிறது, படிப்பதற்கு ஆர்வம் உள்ள மாணவர்கள் மாணவிகள் படிப்பதற்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப்பை கொடுத்து அவங்களுக்கு ஒரு கல்வி ஊக்கத்தொகையை வழங்கி எப்படி அந்த படிப்பை மேன்மைப்படுத்தி செல்வதற்கு உதவி செய்யலாம், இது போன்ற காரியங்கள். அல்லது அந்த பாடசாலையில அதிபர் அந்த பாடசாலையை வழிநடத்துவது ரொம்ப கொடூரமாக இருக்கிறது, மாணவ மாணவிகள் மத்தியில ரொம்ப கடுமையா நடந்து கொள்றாங்க, எனவே ஒரு புதிய ஒரு அதிபரை அந்த பாடசாலைக்கு நாங்கள் நியமனம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தால் அந்த பாடசாலையை அபிவிருத்தி செய்யலாம். இது போல எந்த ஒரு விதத்தில் அந்த பாடசாலைக்கு உதவி செய்யலாம் என்றதை பார்த்து சதக்காவாகவோ சதக்கத்துல் ஜாரியாவாகவோ மனித வளத்தினூடாகவோ நாம் உதவி செய்வது மார்க்கத்துல நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அது பாடசாலை அல்ல, எந்த இடத்துக்கும் செய்யலாம். நாம படிச்ச பாடசாலைக்கு மட்டுமல்ல, படிக்காத பாடசாலைகளுக்கும் செய்யலாம். முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் செய்யலாம். இதுல மார்க்கத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இன்னைக்கு பேக் டு ஸ்கூல் என்ற பேர்ல நடக்கிறது அதுவா? அதுதான் இன்னைக்கு நடக்குதா? இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, பழைய மாணவ மாணவிகள் சங்கமிக்கிறோம் என்ற பேர்ல மார்க்கத்துல உச்ச வரம்பை மீறக்கூடிய ஒரு அனாச்சாரம் முழுவதும் காணப்படக்கூடிய நிகழ்வாக பார்க்கிறோம். பாட்டு படிக்கிறதும் ஆடுறதும், அவ முக்காடுகள் இல்லாமல், ஹிஜாபை பேணாமல், ஆண்கள் பெண்கள் என்று எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக கலந்து கேக்க கொண்டு வந்து வெட்டுறதும், ஒருத்தர் வாயில இன்னொருத்தர் ஊட்டி விடுறதும் என்ற பேர்ல 40-50 வயசு கிழடுகளும் கிழவிகளும் 15-16 வயசு ஒரு மாணவன் மாணவியுடைய நினப்புல மொத்தமாக வந்து அவங்க இளமை அப்படியே அவங்களோட வாழ்க்கையில முதுமை அடைந்தவர்கள் அப்படியே ஒரு சிறு வயசுக்கு வந்த மாதிரி ஒரு தோற்றத்துல பல அனாச்சாரங்களை நிகழ்த்துகிறார்கள்.
இதுல எல்லாம் என்ன நடக்குது தெரியுமா? இந்த பேக் டு ஸ்கூல் என்ற பேர்ல சங்கமிப்பவர்கள் எல்லாம் அவங்க மார்க்கத்துக்கு முரணான இந்த காரியங்கள் ஈடுபடுறதோடு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தொடர்பு எண்களை பரிமாறிக்கொள்கிறார்கள், வாட்ஸ்அப் குழுமங்களை ஆரம்பித்துக் கொள்கிறார்கள். இப்படி வாட்ஸ்அப் குழுமங்களை ஆரம்பித்தால் அல்லது தொடர்பு இலக்கங்களை பரிமாறிக்கொண்டு கருத்து பதிவதற்கு ஆரம்பித்தால் ஒவ்வொருத்தர் பர்சனலா கண்டக்ட் ஆகி என்னுடைய பழைய நண்பி, என்னுடைய பழைய நண்பன், அல்லது என்னுடைய பழைய காதலன், என்னுடைய பழைய காதலி என்று சொல்லி ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசி அதனுடைய உச்ச வரம்பு எங்க போயிட்டு நிக்குதுன்னு சொன்னா, ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில ஒரு குடும்ப வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், தன்னுடைய சோக கதைகள், சோக கதை, சொன்ன கதை, சொல்லாத கதைண்டு எல்லா கதையும் சொல்லி தவறான உறவுகளில் அவர்கள் தவறான நட்புகளையும் தவறான தொடர்புகளையும் கள்ள காதல்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டு இருக்கிறது. அபிவிருத்தி பணி நடக்குதோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கள்ள உறவுல முழு ஒரு மனக்கோட்டையை உருவாக்கி கட்டி ஆளுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒன்றுக்கு மார்க்கம் அனுமதிக்குமா? இது வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒரு வரம்புக்குள்ளே ஒரு குடும்ப கட்டமைப்புக்குள்ளே ஒன்று சேர்ந்து வாழ்ந்தவர்கள் அந்த குடும்ப கட்டமைப்பு அப்படியே தகர்த்து விட்ட மாதிரி, என்னுடைய ஃப்ரெண்டு தானே, படித்த சக மாணவன் தானே, அவரோட பேசினா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கணவனோட மனைவி சண்டை பிடிக்கிறதும், மனைவி கணவனோட சண்டை பிடிக்கிறதும், நீங்க ஏன் அவளோட பேசுறீங்கன்னு கேட்டா, என் கிளாஸ் ஃப்ரெண்டு, என் கிளாஸ்மேட்டு, அவளோட சேர்ந்து தான் நான் படிச்சேன், அவள் தான் எனக்கு நிறைய உதவி செஞ்சா, நோட்ஸ் தந்தான்னு சொல்லி இந்த நோட்ஸ் தந்தவள்கிட்ட இவர் வாட்ஸ்அப்ல மெசேஜை போட்டு இன்னும் பல நோட்டுகள் அனுப்பக்கூடிய நிலைக்கு இப்படியெல்லாம் மாறுகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு அனாச்சாரத்தை இஸ்லாம் அங்கீகரிக்குமா? அங்கீகரிக்காது. பேக் டு ஸ்கூல் என்ற பேர்ல பெரும்பாலும் பக்க விளைவில மொத்த விளைவாக இந்த கள்ளக்காதல் தொடர்புகளும் அனாச்சாரங்களும் நிகழ்வதை நாங்கள் பார்க்கிறோம். பேக் டு ஸ்கூலாலேயே பல கணவன் மனைவிமார்கள் காதி நீதிமன்றத்துக்கு சென்று மனைவி பழைய காதலோடு ஓடிய கதைகளும் கணவன் பழைய காதலியுடன் ஓடி போன கதையும் பரவலாக நாங்கள் பார்க்கிறோம், கேட்கிறோம். பல குடும்ப பஞ்சாயத்துகள் வருகிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு அனாச்சாரமாக இது இருக்கும் என்று சொன்னா, ஒரு அனாச்சாரம் நம்முடைய வாழ்க்கையை சீரழிச்சு கொண்டு, நம்முடைய மானத்தை சீரழிச்சு கொண்டு, கௌரவத்தை பாதிச்சு கொண்டு இத்தகைய ஒரு பேக் டு ஸ்கூல் நமக்கு தேவையா? சதக்கா செய்யறதா இருந்தா எங்கேயும் செய்யலாம். இது ஸ்கூல்ல மட்டும்தான் செய்யணுமா? வெளியூர்ல எங்கேயாவது எப்படியாவது குடும்பத்துல யாருக்காவது சதக்கத்துல் ஜாரியா செய்ய நினைத்தால் செய்து விடலாம். ஆனா இவங்க திறந்து வச்சிருக்கக்கூடிய இந்த பேக் டு ஸ்கூல் என்றது மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக ஆகுகிறது. அப்ப இதை ரெண்டு நாங்க எப்படி பார்க்கணும் என்று சொன்னா, மார்க்க ரீதியாக ஸ்கூலுக்காக அபிவிருத்தி பணிக்காக போறோம், ஏதாவது படித்த பாடசாலைக்கு நன்றி கடனுக்காக வேண்டி ஏதாவது அபிவிருத்தி பணிக்கு உதவி செய்யறோம்னா போயிட்டு வாங்க. அந்த வேலையை செஞ்சிட்டோமா வந்தமாண்டு இருக்கணும். இந்த ஆணுடன் எந்த நிலையிலும் தேவை இருந்தால் பேசலாம், தேவை இல்லாமல் கொஞ்சி குழாவி பேசுவதற்கான ஒரு இடமாக அல்லது சகஜமாக மஹ்ரம் அஜ்னபி உறவுகள் என்பதையெல்லாம் கடாசி விட்டு சகஜமாக பழகக்கூடிய ஒரு களமாக இந்த பேக் டு ஸ்கூல் என்ற கதவை திறந்து கொண்டு விபச்சாரத்திற்குரிய ஒரு வாசல் ஒருத்தர் திறந்து கொள்வார் என்று சொன்னா அத்தகைய பேக் டு ஸ்கூல் ஒன்றுக்கு நாங்க யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏண்டா அல் குர்ஆன்ல கூட நமக்கு என்ன அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மதுவை தடை செய்கின்ற நேரத்துல நமக்கு முக்கியமான ஒரு சட்டத்தை சொல்லி தருகிறார். எப்படி அல்லாஹ் சொல்றான்? திருக்குர்ஆன்ல 2வது அத்தியாயத்துல 219வது வசனத்துல யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி, அவர்கள் மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் உங்களிடம் கேட்கிறார்கள். குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், நபியே சொல்லுங்க அதுல நிறைய தீமைகள் இருக்கிறது. வ மனாஃபிஉ லின்னாஸ், ஆனா அதுல சில நன்மைகளும் இருக்கிறது. அதாவது மதுவும் சூதாட்டத்தையும் எடுத்துக்கொண்டா அல்லாஹ் வந்து அதை பத்தி சொல்லும் போது முதல்ல என்ன சொல்றான்? நிறைய தீமைகள் இருக்கிறது. மது அருந்தினால் ஒருத்தன் அப்படி மயக்கம் அடைவான், சுய நினைவை இழந்து விடுவான், அவன் செய்வது என்னவென்று அவனுக்கு தெரியாமல் போய்விடும். அவன் வந்து குடிச்சிட்டு கட்டில இருப்பதா நினைப்பான், ஆனா கானுக்குள்ள விழுந்து கிடப்பான். அவன் 2 காலில் நடக்கிறதா நினைப்பான், ஆனா 4 காலில் தவந்து கொண்டு செல்வான். அவன் ஆடை அணிந்திருப்பதாக நினைப்பான், ஆனா அம்மன கட்டையோட திரிவான். இந்த மாதிரி தன்னை ஒரு பைத்தியக்காரனாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய அளவுல அவன் மாறிவிடுகிறான். பொருளாதாரத்தை இழந்து விடுகிறான். தொடர் பழக்கத்துல மது அருந்த ஆரம்பித்தால் அந்த மதுக்கு அடிமையாகி மது இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்ற நிலையில அவன் நோய்வாய்ப்படுகிறான், அப்படியே நாசமாகி போகிறான். இந்த மாதிரி தீமைகள் இருக்கிறது. ஆனா சில நன்மைகளும் இருக்கிறது. குடிச்சா ஒரு கிக்கா இருக்கும், கொஞ்ச நேரத்து உலகமே வானா நான் நிம்மதியா இருக்கிறேன் என்று இருக்கேன். அந்த மூளோட பேலன்ஸ் அவன் இழக்கிறதுனால அவனுடைய இயல்பான கவலைகள் பிரச்சனைகள் எல்லாம் அவனுக்கு மறந்து விடும். மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுதுன்னு அவன் நினைக்கிறான். அப்ப இந்த மாதிரி சில நன்மைகளும் இருக்கத்தான் செய்து. இதே மாதிரி சூதாட்டத்திலையும் அதிகமான தீமையும் சில நன்மைகளும் இருக்கின்றன. ஆனா இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா, அதிலே இருக்கக்கூடிய தீமை அதிலே இருக்கக்கூடிய நன்மையை விட அதிகமாக இருக்கிறது. எனவே நீங்கள் இதை விட்டு விலக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப மதுவை அல்லாஹ் தடுக்கும் பொழுது நன்மையும் இருக்கிறது, தீமை அதிகமாக இருக்கிறது. தீமை அதிகமாக இருந்தால் அதை விட்டு விலக வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படையாக இருக்கிறது. அப்ப இந்த பேக் டு ஸ்கூல் என்றதுல நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. நன்மை அதிகமாக இருக்குதா தீமை அதிகமா இருக்குதான்னு பாருங்க. நன்மையை மாத்திரம் அடையக்கூடிய விதத்தில் தீமையில் பங்கு பெறாத விதத்தில் நன்மையை செய்துவிட்டு வர முடியும் என்று சொன்னால் தாராளமாக நீங்க அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். இல்ல இதுல போனா தீமைதான் அதிகமாக தெரிகிறது, நான் தீமைக்கு உட்படுத்தப்பட்டு விடுவேன், எனவே நான் இதை விட்டு விலகிக் கொள்வேன் என்று நினைத்தால் அந்த தீமை நிறைந்த ஒரு பேக் டு ஸ்கூல்ல இருந்து முற்றிலும் முழுதாக நீங்கள் விலகிக் கொள்வதுதான் உங்களுடைய இறையச்சத்திற்கு அது தோதுவாக அமையும் என்பதை நீங்கள் விளங்கி கொண்டு இந்த பேக் டு ஸ்கூல் கன்செப்டை நல்லத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ற மாதிரி தீமையான காரியங்கள், அனாச்சாரங்கள், கூத்து கும்மாளங்கள், மார்க்கத்துக்கு முரணான விபச்சாரம் போன்ற எந்த ஒரு விஷயம் அதுல நடைபெறும் என்றால் அதை முற்றிலும் முழுதாக தவிர்க்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறிவிட வேண்டும்.